அனைவருக்கும் வணக்கம். நான் செம்மண் யோகா மற்றும் நல்வாழ்வு மைய நிறுவனர் செம்மன் சேதுபதி பேசுகிறேன். நம்ம மையத்தில் நம்ம கொடுக்குற சிகிச்சையை வந்து பார்த்திங்கன்னா Thai massage, full body massage, head massage, பாத சிகிச்சை, நீராவி குளியல், மண் குளியல் மற்றும் வாழை இலை குளியல். தாய் மசாஜோட பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல் பாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி இழுப்போம். இதனால் பெயின் நல்லா குறையும், ப்ளஸ் வந்து மொமெண்ட் நல்லா அதிகரிக்கும். இதுக்கடுத்து வந்து ஃபுல் பாடி மசாஜ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ரெடியூஸ் ஆகும். நல்லா ஹீட் ரெடியூஸ் ஆகிறதோட நல்லா பெயின் குறையும், நல்லா தூக்கம் வரும். அதுக்கடுத்தது ஹெட் மசாஜ். ஹெட் மசாஜ் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும், தூக்கம் நல்லா வரும். அதுக்கடுத்து பாத சிகிச்சை. பாத சிகிச்சை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் கீழேருந்து நல்லா மேலே இன்க்ரீஸ் ஆகி கூட போகிறனால கால் வலி நல்லா குறையும். பாத சிகிச்சை பண்ணும்போது பண்ணி முடித்தவங்களுக்கு நல்லா தூக்கமும் நல்லா வரும். வாழை இலை குளியல் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லா எக்ஸஸான வாட்டர்லாம் உடம்பை விட்டு வெளியே போயிடும். மண் குளியல் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு கம்மியாயிரும், ப்ளஸ் வந்து தோலுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி எல்லா சிகிச்சையும் நம்ம மையத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம மையம் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கையில் பான்பான் பேக்கரிக்கு எதிர ராதாகிருஷ்ணன் தெருவில் நம்ம மையம் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.